இஸ்திக்ஃபார் பகுதி ஏழு. நூஹ் நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் பாவ மன்னிப்பு கேட்டு பிரார்த்தனை செய்த துஆ. ரப்பி என் இறைவா, இன்னி நிச்சயமாக நான், அஊது பிக உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன், அன் அஸ்அலக நான் கேட்டதை விட்டு, மா எதை, லைஸ இல்லை, லீ எனக்கு, பிஹி அதில், இல்முன் ஞானம், வ இல்லா தக்ஃபிர்லி நீ என்னை மன்னிக்கவில்லை எனில், வ தர்ஹம்னி கருணை காட்டவில்லை எனில், அகுன் ஆகிவிடுவேன், மினல் ஹாசிரீன் நஷ்டவாளிகளில். ரப்பி இன்னி அஊது பிக அன் அஸ்அலக மா லைஸ லீ பிஹி இல்ம் வ இல்லா தக்ஃபிர்லி வ தர்ஹம்னி அகும் மினல் ஹாசிரீன். பொருள்: என் இறைவனே! எனக்கு எதைப்பற்றி ஞானம் இல்லையோ அதை உன்னிடத்தில் கேட்பதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ என்னை மன்னித்து எனக்கு அருள் புரியவில்லையானால் நஷ்டமடைந்தோரில் நான் ஆகிவிடுவேன். அல் குர்ஆன் பதினோராவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனம்.